தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து நில்லுங்கள். நம்முடைய அலட்சியத்தினாலும் அரசியல் புரிதலின்மையினாலும் எவ்வளவோ நிலப்பகுதிகளை இழந்திருக்கின்றோம். காவிரி தோன்றும் குடகுமலை, பெங்களூரு எனும் பெங்களூரு, திருப்பதி, மூணாறு என்று எத்தனையோ தமிழ் நிலங்களை பறிகொடுத்திருக்கின்றோம். இன்று திருவண்ணாமலையை, பழனியை நம்மிடமிருந்து தட்டி பறிக்க ஒரு பெருங்கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால், நாமும் இதை பற்றி கவலை இல்லாமல் இருந்தால், நாம் இருக்கும் இடமும் வசிக்கும் வீடு மனைகளும் ஒரு நாள் நம்மிடமிருந்து பிடுங்கப்படும். கடந்த சில தலைமுறைகளில் நம்முடைய ஒற்றுமையை நாம் தவறவிட்டதால் தான் இன்று தமிழுக்கே தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில், அரசியலில் ஆளுமை செய்து வருகின்றார்கள். தமிழர்களை வந்தேரிகள் என்று பேசத் தொடங்கியிருக்கின்றார்கள். ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தெலுங்கர்கள் என்று கிழவிகள் எல்லாம் மாதட்டி கொண்டு சுவரொட்டி ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். நம் வரலாற்றை அழித்து, கல்வெட்டுகளை கரைத்து தமிழினத்தை தகர்க்க துடிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகின்றது. இனிமேலும் விழித்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டால் இந்த இனம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும், சிதறடிக்கப்பட்டுவிடும். இது எங்கோ நிகழ்கின்றது, எனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மட்டும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். இது நம் தமிழினத்தின் பாதுகாப்பு குறித்தது, நம் எதிர்கால பிள்ளைகளை பற்றியது. நம் மொழி, பண்பாடு, எதிர்கால நல்வாழ்வு என அனைத்தும் இதில் அடங்கியிருக்கின்றது. இந்தியாவில் பிறந்த எந்த குடிமகனும் எங்கு வேண்டுமானாலும் சென்று குடியேறலாம், அங்குள்ள உரிமைகளை பெற முடியும், வாக்களிக்க முடியும். ஆனால் அது ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையில் இங்கு நிகழ்த்தப்படும் பொழுது அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டு நாம் இருத்தல் கூடாது. அதனால் தான் கூறுகின்றோம், தமிழன் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணையுங்கள்.